வணக்கம் அன்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி அஞ்சனமை. அஞ்சனமை தயாரிக்கக்கூடிய ஒரு விதம் இது என்ன பார்த்தீங்கன்னா, வேப்ப மரம், புல்லுருவி. புல்லுருவி நிறைய இருக்குது. அரச மரம், வேப்ப மரம், இலந்த மரம். இந்த வேப்ப மரத்து புல்லுருவி வந்து சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திர காலங்களில் எடுத்து பயன்படுத்தினோம்னா செல்வ செழிப்பு கூடும். சர்வ ஜன வசியம், சர்வம் அரசர்களை கூட வசியம் பண்ணக்கூடியது பண்ண முடியும் இந்த புல்லுருவியை வச்சு. முறையாக காப்பு கட்டி சாதனை வர்த்தி பண்ணி அதுக்கு பொங்கல் பலி பூஜைலாம் கொடுத்து பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மந்திரங்கள் இல்லை. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை சுப ஓரை காலையில் சுப ஓரையில் போய் மரத்தில் புல்லுருவி இருக்கக்கூடிய மரத்தை தண்ணி ஊற்றி அதுக்கு மஞ்சள் நீரில் காப்பு கட்டி சாதனை வச்சு செஞ்சு பொங்கல் வச்சு பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தலையை அந்த புல்லுருவியை பறித்து எடுத்துகிட்டு வந்து அரைச்சி சாறு எடுத்துடணும். அந்த சாறு எடுத்து ஒரு புது பானை கலையம் சட்டி இருக்குது இல்லைங்களா, அந்த சட்டியில் உள்ளே அப்படியே சட்டி உள்ளே தேய்ச்சிடணும். அந்த சாறு உள்ளே ஃபுல்லாக சட்டியில் தேய்ச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் வச்சு அந்த புகையை பிடிச்சி அந்த புகையை வலித்து அதில் விளக்கெண்ணெயை தடவி நெற்றியில் வச்சுக்கிட்டோம்னா சகல காரியம் சித்தியாகும். இது அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. புல்லுருவியை வச்சு நிறைய விஷயம் பண்ணலாம்.
புல்லுருவியில் பார்த்திங்கன்னா அந்த தாயத்து போடுறது, சில வசிய மருந்துகளுக்கு எல்லாமே புல்லுருவி பயன்படுத்துகிறது. சரிங்களா? இதுதான். இது முறையாக பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். எல்லா புல்லுருவியும் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு புல்லுருவியை பற்றி உங்கள் ஏரியாவில் ஏதாவது புல்லுருவி இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எந்த நேரத்தில் எப்படி இருக்கணும்னு சொல்லி சொல்கிறோம். நன்றி. அப்புறம் நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, பார்க்குறவங்க எல்லாமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பழைய ஓலைச்சுவடிகள் விஷயங்கள் இருந்தும் எல்லாமே தரலாம். பைரவாசனம்.